वंदे मातरम, वंदे मातरम, सुजला सुजला मलयज शीतला शशश्यामला मातरम वंदे मातरम।
ஏய் ஸ்டாண்டு குரா, ஸ்டாண்டு
रूपजोत्स्ना पुलकितयामिनी पुल्लकुसुमित रुमदलशोभिनी सुहासिनी सुमधुरभासिनी सुखदां वरदां मातरं वंदे मातरं वंदे मातरम। शुरू करेंगे।
மகேஷ் கேபிள் போடு. மா கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா.
सदा शक्ति सरसाने वाला, प्रेम सुधा अरसाने वाला, वीरों को बरसाने वाला, मातृभूमि का तन मन सारा, झंडा ऊंचा रहे हमारा, विजयी विश्व तिरंगा प्यारा, जान नहीं इसकी जाने पाए, जाए जान बलि दे के आए, विश्व विजय करके निकलाए, तब वो प्राण पूर्ण मारा, झंडा ऊंचा रहे हमारा, विजयी विश्व तिरंगा प्यारा, झंडा ऊंचा रहे हमारा।
எங்க அவன்? ஏய் பேசிட்டு போடுமா தம்பி, இப்ப போலாம் பேசுவாங்க. பேசுனதுக்கு அப்புறமா உன்னை எதுக்கு நான் முன்னாடி அனுப்பிச்சேன்? மைக்ல போடுறதுக்கு அனுப்பிச்சேன். அதுக்கு நீயே வந்து போட்டுருக்கலாம் ஓட்ட. கொஞ்சம் தள்ளி.
இந்த அருமையான குடியரசு தினத்தை முன்னிட்டு இங்கு நம்முடைய தேசிய கொடியினை ஏற்று சிறப்பு செய்த அன்பு தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அன்புக்குரிய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களே, தலைவரோடு வந்திருக்கும் அன்பு தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் அண்ணன் தங்கபாலு அவர்களே, தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களே, தலைவர் கிருஷ்ணசுவாமி அவர்களே மற்றும் சட்டமன்ற கட்சியின் தலைவர் அன்புக்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, சேவாதள மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, மகளிர் அமைப்பை சார்ந்தவர்களே, அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த நல்ல நாளிலே தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றி நிகழ்ச்சியினை நிறைவு செய்வார்.
இன்றைய தினம் நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் போராடி சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் சுதந்திரம் பெற்ற நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்று ஐம்பதுல நாம் குடியரசாக இன்று நாம் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்காக பாடுபட்ட தலைவர்கள், தியாகம் செய்த தலைவர்கள், சிறை சென்ற எங்களுடைய போற்றுதலுக்குரிய தலைவர் பெருமக்கள், இன்னுயிரை நீத்தவர்கள் அனைவருக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி இன்று நாம் நினைவு கூறுகிறோம். சுதந்திரம் அடைவதற்கும் குடியரசை பெறுவதற்கும் நம்முடைய மூதாதையர்கள் காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பதை நாடறியும். இந்த நாளில இதுதான் எல்லா சமய மக்களும் சமுதாய மக்களும் சாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்டு கொண்டாடுகின்ற தினம்தான் குடியரசு தினம். எல்லா ஊர்களிலும் திருவிழா நடக்கும். திருவிழா என்பது ஒரு ஒரு சமயத்தை சார்ந்து, ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்து, மதத்தை சார்ந்து இருக்கும். ஆனால் இன்று நடைபெறுகின்ற திருவிழா எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய நாடு, எங்களுடைய மண், என் தேசத்திற்கு கிடைத்த குடியரசு என்று எல்லோரும் எழுபத்தி ஆறாவது ஆண்டு குடியரசை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்காக எவ்வளவு பாடுபட்டார்கள். மூன்று ஆண்டுகள் ஏறக்குறைய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடித்த பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில் உருவான அரசியலமைப்பு சட்டத்தின் குழு அறுபது நாடுகளை ஆராய்ந்து எந்த நாடுகளிலும் இல்லாத சிறப்பு இந்தியாவிற்கு உண்டு என்பதை வரலாற்று கொடையாக நமக்கு அளித்திருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தெரியாத புரியாத சிலர் இன்னும் விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எழுபத்தி ஆறாவது சுதந்திர விழாவிலாவது குடியரசு விழா விழாவிலாவது அவர்களெல்லாம் திருந்துவார்களா என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம்.
எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய உயிரிழப்பு, எவ்வளவு பேர் சிறை சென்றார்கள். இந்த தியாகத்திற்கு முன்னால் யாராவது முன்பு வந்து நிற்க முடியுமா, பேச முடியுமா என்ற கேள்வியை இந்த தலைமுறையின் இளைஞர்கள் கேட்டு வருகிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை பதிவு செய்தார். அந்த பூரண சுயராஜ் என்று சொன்ன இருபத்தி ஆறு ஜனவரியை மனதில் வைத்துக் கொண்டு வருட வருடம் கொண்டாடி வந்தார்கள். நாற்பத்தி ஏழுல நாம் சுதந்திரம் அடைந்தோம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு அம்பேத்கருடைய தலைமையிலே குழு அமைத்தார்கள். இவர்கள் ஏறக்குறைய மூன்று ஆண்டுகளுக்கு பன்னிரண்டு நாட்கள் தான் உள்ளன, எழுதி முடித்தார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் சட்ட நாளாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் ஒப்படைத்தார்கள். அதுதான் சட்டம் இயற்றிய நாள், சம்விதான் என்று சொல்லுகிறோம். அந்த சட்டம் எழுதிய நாளை, பூர்ணமடைந்த நாளை இரண்டு மாதங்கள் எதற்காக காத்திருந்தார்கள்? ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி எதற்காக குடியரசு என்று பிரகடனப்படுத்தினார்கள் என்றால், ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பூரண சுயராஜ் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை வருட வருடம் ஒலிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தாய் திருநாட்டின் மிகப்பெரிய குரலாக, வலிமை மிக்க நாடாக மாற்றுவதற்கு இருந்தது. அதை தான் நாம் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசாக நாம் தேசம் அன்று முதல் அறிவிக்கப்பட்டது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த பெருவிழாவில், எல்லோரும் கொண்டாடுகின்ற திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தலைவர் பெருமக்கள் அண்ணன் திருநாவுக்கரசர், அண்ணன் தங்கபாலு, அண்ணன் கிருஷ்ணசாமி, நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அன்பு சகோதரர் திரு ராஜேஷ்குமார், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள், சேவாதளத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவர், தலைவர் பெருமக்கள், மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
जनगण मन गति नायक जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्छल जलधि तरंगा, तब शुभ नामे जागे, जब शुभ आशीष मागे, जागे जब जय गाथा, जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय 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 हे।
சார் வாங்கிட்டீங்களா?
இன்று நாடு முழுவதும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த தேசத்தில ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களும் மதத்தை சார்ந்தவர்களும் திருவிழாக்களாக கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவிற்கும் மட்டும்தான் எல்லோரும் சேர்ந்து திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தேசம் முழுவதும் இந்தியாவில் இந்த மண்ணில் உள்ள அனைவரும் இன்று குடியரசை சாதி, மதம், இனம் அதற்கு அப்பாற்பட்டு இது எங்களுடைய தேசம், எங்களுடைய மண் குடியரசாக பிரகடனப்படுத்திய நாள் என்று கொண்டாடி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இன்று எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கி அதை கொண்டாடி வருகிறோம். ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அர்ப்பணிப்பு, பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம், மகாத்மா காந்தியடிகளுடைய தியாகம், இது மூன்றும் இன்று விண்ணோக்கி சென்ற வரலாற்றில் இடம்பெற்று இருக்கிறது. இதை யாரும் அழிக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை, தியாகத்தை செய்திருக்கிறார்கள். இன்றில் இருந்தாவது சில விமர்சகர்கள் அம்பேத்கரையும் மகாத்மா காந்தியும் நேருவையும் விமர்சனம் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சுதந்திரமும் குடியரசும் தானாக கிடைக்கவில்லை. போராட்டம், தியாகம், சிறை அனுபவம், இறப்பு, இப்படி உயிர் பலிகளை கொடுத்து தியாகங்களை செய்து சுதந்திரத்தையும் குடியரசையும் நாம் மீட்டெடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையில் இன்று தேசம் முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டில எல்லா மாவட்டங்களிலும், எல்லா வட்டாரங்களிலும், எல்லா கிராமங்களிலும் நாங்கள் குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி வருகிறோம்.
சார், வேங்கை வயல் விவகாரத்துல கூட்டணி கட்சியினர் வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கல. சிபிஐனா வானத்திலிருந்து குதிச்சதா? நம்முடைய காவல்துறை மேலே நம்பிக்கை இருக்கு. ஆனால் நம்முடைய காவல்துறை மீண்டும் அதை தீர விசாரிக்க வேண்டும். புகார் கொடுத்தவர்களையே குற்றவாளி ஆக்கியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு அந்த கிராமங்களிலே எழுந்திருக்கிறது. அந்த கிராம மக்களுடைய உணர்வுகளை மதித்து என்ன நடந்தது என்பதை வெளியே கொண்டு வர வேண்டும். ஆகவே இதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இருபத்தி இரண்டாம் தேதி ஒவ்வாமை ஏற்பட்டு புதுக்கோட்டை மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு டிசம்பர் மாதம். இருபத்தி ஆறாம் தேதி அந்த தண்ணீர் தொட்டியில மேலே ஏறி பார்க்கும் பொழுதுதான் அதை அந்த மலத்தை கலந்தார்கள் என்று குற்றப்பத்திரிகை சொல்லுகிறது என்றால் எங்கேயோ தவறு ஏற்பட்டிருக்கிறது. இதை சீர்தூக்கி பார்த்து மீண்டும் விசாரித்து உண்மையான குற்றவாளியை அடையாளப்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.